சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வமுள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள்.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தோழர் ரவுத்ரா அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அதாவது ரீசெண்டாக நம்ம காந்தி மார்க்கெட் நம்ம கோயம்புத்தூர் பக்கம் இருக்குங்களா, அங்கே வந்து ஒரு பெண் வந்து பூ வாங்க போயிருக்கிறாங்க.
ம்.
அப்படி பூ வாங்க போகும்போது அங்கே இருக்கிற அந்த பூ விற்கும் தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து, நீங்கள் என்ன இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வரீங்க, என்ன அரையும் குறையுமா இருக்குது, ஓ what a surprise அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் கேட்டு அதுக்குள்ளே சில வாக்குவாதங்கள் போயிருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நான் அந்த பொண்ணு ஷேர் பண்ணி இந்த ஸ்டோரியே பார்த்தேன் இன்ஸ்டால. எனக்கு வந்து அவனுக்கு மேலே தான் கோவம் வந்துச்சு.
ம்
எனக்கு அந்த பொண்ணுடைய ஆடையிலலாம் எந்த விதமான சிக்கலுமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது அப்படி ஏதாவது தோணுச்சா என்ன?
இல்லை, ஒரு நான் நானும் பார்த்தேன். ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு சுடிதார் போட்டிருக்கிறாங்க, அதுவும் ஸ்லீவ்லெஸ், அவ்வளோதானே தவிர அதில் எதுவும் வந்து ஒரு ஆபாசமாக இருக்கிறதோ இல்லை வந்து இந்த இடத்துக்கு என்ன எப்படி போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதில் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல.
சரி, இப்போ நீங்க ஒரு ஆண் அப்படின்றதுனால நான் கேட்குறேன், எந்த உடை பெண் அணிஞ்சா அது ஆபாசம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கான கம்ஃபர்டபுளான எந்த உடையும் வேணால் அடையலாம். இதில் ஆபாசம்ன்றது நாங்கள் பார்க்குற பார்வையில் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ அந்த வீடியோல பார்த்தோம் அப்படின்னா அந்த பெண் வந்து சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு ஆர்ட் ஈவெண்ட்டுக்கு நாங்க போயிருந்தோம். அங்க போய் முடிச்சுட்டு அந்த வழியா பூக்கடை ப பக்கத்துல இருக்கு அப்படின்னா ஆப்வியஸா நம்ம உள்ள போய் பார்க்கலாம், ஏஸ்தட்டிக்கா ஃபோட்டோ ஷூட் பண்றனாலும் பண்ணலாம், பூ வாங்குறனாலும் வாங்கலாம் அப்படின்ற ஐடியால அந்த பொண்ணு உள்ள போயிருக்காங்க.
ஓகே
உள்ள போனவங்க பின்னாடி எப்பவுமே நமக்கு அப்படியே சோஷியல் மீடியா நம்ம கொஞ்சம் ஆக்டிவா இருக்கோம் அப்படின்னா ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுக்கிறது நம்ம பழக்கம். அப்படி அவங்க போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போறாங்க.
ஓகே,
இப்போ இந்த பூ விற்கிறவங்க வந்து அந்த வீடியோல அப்படி எந்த இதுவுமே இல்லை. என்னன்னா நீங்க ரீல்ஸ் எடுக்கக்கூடாது, அதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஆரம்பத்திலேயே வந்து ஒருத்தர் என்ன சொன்னார்னா, என்ன உங்க ட்ரெஸ் அரையும் குறையுமா இருக்கு, இந்த ட்ரெஸ் போட்டு உள்ள வரீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தான் தொடர்ந்து அந்த
நம்ம நம்ம வீடியோ பார்க்கும்போது அதுலேருந்து அந்த கேள்வியை தொடங்குற மாதிரி இருக்கு.
ஆமா அவங்களோட வீடியோலயே அதுதான் இருக்கு.
ஆமாம்,
எனக்கு எங்கேயுமே வந்து நீங்க வீடியோலாம் எடுக்கக்கூடாதுங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசியிருக்க மாதிரி எனக்கு எதுவுமே தெரியல.
இப்போ ஆஃப்டர் the அந்த இஷ்யூக்கு அப்புறம் தான் அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க.
அதுல சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி நாங்கள் வீடியோ தான் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம், ட்ரெஸ்ஸை பற்றிலாம் நாங்கள் கமெண்ட்டே பண்ணலன்ற மாதிரி அவனுங்க எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நான் அதையும் பார்த்தேன் இதையும் பார்த்ததுனால. ஸோ வீடியோலாம் அவங்க அவன் வந்து கேட்குறான், அந்த மாதிரி அரைங்குறைமா ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து திருப்பி கேட்குறாங்க, இந்த மாதிரி இப்போ இந்த ட்ரெஸ்ஸு நீங்களும் தானே பனியன் போட்டிருக்கீங்க, உங்க நீங்கள் உள்ளே போட்டிருக்க பனியன் எனக்கு வெளியே தெரியுது, உங்களை நான் ஷால் போடலாம் போட சொல்லட்டுமான்ற மாதிரி அந்த பொண்ணு எதிர்த்து கேள்வி வைக்கிறாங்க. அடுத்து இந்த மாதிரி ஆடை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அடுத்தடுத்து இது வைக்கிறாங்க. ரொம்ப பொறுமையாக தான் பே ரொம்ப அப்படி சண்டை அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. அந்த பொண்ணு அவங்களோட ரொம்ப யதார்த்தமான கேள்விகளை தான் கேட்குறாங்க. ஏன்னா என்ன இப்படி சொல்கிற, இந்த ட்ரெஸ்ஸில் உனக்கு என்ன தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே வீடியோ பார்க்குறப்ப என்ன தெரிஞ்சுன்னா ரெண்டு கை தான் தெரிஞ்சுது. இப்போ பார்க்குறவங்களுக்கே எப்படி இருக்குன்னா, இந்த ரெண்டு கை உனக்கு ஆபாசமாக தெரியுது, இந்த ரெண்டு கையை பார்த்துட்டு உனக்கு வந்து மூடாகுது, உன்னோட எமோஷனோட கண்ட்ரோல் பண்ணிக்க முடியலன்னா நீ அவ்வளோ கேவலமாக இருக்க அப்படின்றது தான் உண்மை. ஆனால் இவனுங்க என்னமோ அந்த பொண்ணு தான் வந்து தப்பு பண்ணிடுச்சு, எங்களெல்லாம் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆஸ் அ விமனாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ சின்ன வயசுலேருந்து எல்லா பொண்ணுங்க கிட்ட கேட்டிங்கனாலும் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஈவெண்ட் இருக்கும். இப்போ வந்து எனக்கு ஒரு மொமெண்ட் ஒன்று இருந்துச்சு. என்னென்னா ஒரு நாள் சும்மா யதார்த்தமாக ஹாஸ்பிட்டலில் என் தம்பி அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு வீட்டுக்கு நான் திரும்பி வரேன், ஷாலை சுற்றி போட்டிருக்கேன். அப்போ வந்துட்டு ஒருத்தன் வந்து இப்படி கிராஸ் பண்ணிட்டு போகிறவன் என்கிட்ட சொல்கிறான், அந்த மாதிரி சைட் ஸ்ட்ரக்சர் செம்மையாக இருக்குது அப்படின்றது. இது வந்து எனக்கு இது இது வந்து கேட்டு அழுதுட்டு, ஏன்னா வீட்டில் அது அதை விட பெருசாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் போய் சொன்னோம்னா திருப்பி நம்மளை வெளியே விட மாட்டாங்கன்றது இருக்கும். அப்புறம் எனக்கு அது அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே இப்போ இத்தனை மாதம் கழிச்சு எனக்கு அது ஞாபகம் இருக்குன்னா இது எந்த அளவுக்கு அந்த பெண்ணை பாதிச்சிருக்குன்றது வந்து இவனுங்க யோசிக்கவே மாட்றானுங்க. ரொம்ப கேவலமாக. அதுவும் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கானுங்கன்னா, இந்த பொண்ணு வந்து யூடியூப்ல வீடியோ போடுறதுக்காக இந்த வேலையை பண்ணியிருக்குன்னா யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு பொண்ணு வந்துட்டு ச்சே என்னோட வீடியோலாம் நான் வந்து இதாகணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர்கிட்ட போய் வேணும்னே போய் யார்ட்டையாவது வந்து என் ட்ரெஸ் எப்படி இருக்கு இங்கே பாரு அங்கே பாரு அப்படின்னா போய் எதை எந்த பொண்ணாவது நிற்குமா? நிற்காது. ஆனால் இவனுங்க கொஞ்சம் கூட ஒரு அசிங்கம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஒரு பொண்ணை ட்ரெஸ்ஸை பார்த்து கமெண்ட் பண்ணிட்டோன்ற அந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கேரளா பொண்ணுங்க வந்து எத்தனையோ பேர் டைட் பேண்ட் போட்டு வராங்க, அவங்களெல்லாம் நான் ஏதாவது சொல்லியிருக்கோமா அப்படின்னு கேட்குறானுங்க. செலிபிரிட்டிஸ்லாம் வராங்க அப்படின்றானுங்க. எனக்கு இதை கேட்டதுமே என்ன தோணுச்சுன்னா, இதே செலிபிரிட்டிகிட்ட நீ இப்படி பேச மாட்டேன், கேரளா பொண்ணுங்கிட்ட பேச மாட்டேன். ஈவன் ஒரு பொண்ணு அதே பூ மார்க்கெட்டுல வந்து ஒரு காரில் வந்து ஒரு பொமேரியன் நாயை தூக்கிக்கிட்டு இதே இதை விடவும் அவங்க வந்து குட்டப்பாவாடை போட்டுட்டு அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தாங்கன்னா, இல்லை இந்த பொண்ணு போட்டிருக்க இதே ஸ்லீவ்லெஸ்ஸை போட்டு வந்தால் கூட இவனுங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவனுங்க வந்து அப்படியே பார்த்துட்டு இந்த பொண்ணு அப்படின்றத விட்டுருவாங்க. இவனுக்கு எப்போ சிக்கலாகுதுன்னா, தான் ஊரில் இருக்க ஒரு பொண்ணு, அதுவும் அந்த பொண்ணு வந்து ஒரு செலிபிரிட்டியாக இல்லாத சமயத்தில், இல்லை ஒரு சாதாரண பொண்ணு, குடும்ப பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், இவனுங்க ஸ்டாண்டர்ட் படி குடும்ப பெண்ணு, அவங்க இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸை போட்டு வந்தால் எங்கே நம்ம கலாச்சாரத்துக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு இவனுங்களுக்கு அப்படியே உணர்வுகள்லாம் கொதிச்சு எழுது.
ஆனால் ரீசெண்டாக கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் இன்னொரு வேற மாதிரியான ஒரு கருத்துக்கள் வைக்கிறாங்க. அதாவது நாங்கள் அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து எதுவுமே சொல்லலை, அவங்க ஏதோ வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க, ரீல்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அதை பார்க்கும்போது இங்கே ஜட்ஜெலாம் வராங்க, நிறையா பெண்கள்லாம் வராங்க, நாங்கள் அதை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் சொல்கிறது இல்லை, பட் அந்த வீடியோ எடுக்கிறனால அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருமோ அப்படின்றதுனால நாங்கள் அதை தான் சொன்னோம். அவங்க வந்து என்ன ட்ரெஸ்ஸை பற்றி சொல்கிறாங்க, அவங்க தான் ஆரம்பிச்சாங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
இல்லை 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 அங்கே உட்கார்ந்துருந்த ஒருத்தர் வந்து இது மாதிரி கேட்குறாங்க, அந்த பொண்ணை வந்து கேட்குறாங்க, இப்படி அரைகுறையாக ஆடை போட்டுட்டு இங்கே வராதீங்க அப்படின்னு ஒரு இதை வைக்கும்போது அந்த பொண்ணு வந்து இப்போ ஈவன் ப்ரெஸ் மீட்லேயுமே அந்த பொண்ணு அதை கிளியராக சொல்கிறாங்க. என்னன்னா, அப்போ எந்தெந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நாங்கள் உள்ளே வரலான்றதை வெளியே நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிரு, அதை பார்த்துட்டு நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அவங்க ஈவன் மரியாதையாக எந்த இடத்துலையுமே இப்போ வேற யாராவது இருந்தாங்க அந்த இடத்துல எமோஷனலாக ஒரு பொண்ணு இருந்ததுன்னா என்னடா அப்படின்னு அந்த வாடா போடான்ற ஒருமை பேச்சுக்கெல்லாம் வந்திருக்கும். ஆனால் அவங்க அதை கூட ரொம்ப கண்ணியமாக தோழர்ன்ற வார்த்தையை சொல்லி சொல்லி தான் எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணாங்க.
ஆமாம், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள் தோழர் அப்படின்றதெல்லாம் கேட்குது.
சொல்லுங்க தோழர், பேரை கேட்கும்போது கூட சொல்லுங்க தோழர். அப்புறம் இது ட்ரெஸ்ஸுக்குமே அவங்க அப்படிதான் சொன்னாங்க, இந்த மாதிரி எந்தெந்த ட்ரெஸ்ஸு அணிஞ்சிட்டு வரணுன்றதையுமே அந்த பொண்ணு வந்து கேட்டிருக்கிறத அவங்க ப்ரெஸ் மீட்ல விளக்கம் கொடுத்துருக்காங்க. நான் அதை கேட்டேன். ஆனால் அவங்க எப்படி சொல்றது, இப்போ ஒரு ஆண் நம்ம கிட்ட ஒன்றும் இல்லை, இப்போ தனியாக போயிட்டு இருக்கோம், போகும்போது ஒரு ஆண் நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் நெருக்கமாக வராங்க, இல்லை ஈவன் பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்கன்னாவே ஒரு மாதிரி எவ்வளவு முற்போக்கு பேசினாலும் எவ்வளவு வளர்ந்துருந்தாலுமே ஒரு படபடப்பு நமக்கே தெரியாமல் வந்துடுது. ஆனால் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில இவங்க ஒரு ஆண் நண்பரோட போயிருக்கிறாங்க. அவங்க எங்கேயுமே கணவர்லாம் சொல்ல, இவனுங்களா இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல விளக்கம் கொடுக்குறானுங்களா அந்த மாதிரி கணவர் தான் வீடியோ என்ன இது இது இதெல்லாம் வந்து எவ்வளோ கேவலமான ஒரு பிஹேவியர்.
அவங்க கணவர் தான் வீடியோ வந்தாரு.
ஆமா, அவங்க சொல்றாங்க என்னோட ஆண் தோழர் என் கூட வந்தாங்க. அந்த ஒரு தோழரையும் இவங்களையும் இவனுங்க வந்து எப்படி சொல்றது, லிட்ரலி வெளியே தள்ளிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மேலே கை மட்டும் தான் வைக்கல, மற்றபடி அவனுங்க வந்து மிரட்டுறாங்க.
ஓகே.
அதுலயும் லாஸ்டா ஒருத்தர் வந்து பேசினார் ரொம்ப கோவத்துல, என்ன வீடியோ எடுக்கிறியா எடு, எடு, எடு அப்படின்னு ஒரு மாதிரி நெஞ்சு நிமித்திக்கிட்டு வர்றது. இதெல்லாம் வந்து பாக்குறப்ப நமக்கே வந்து ரொம்ப அந்த இடத்துல நம்ம அந்த பொண்ணுக்கு பதிலா நம்ம இருந்தோம்னா ஒண்ணு நம்ம அவனை அடிச்சிருப்போம், இல்லை படபடன்னு வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இதே மாதிரி தள்ளி விடுறதுக்காக வராங்க. இவங்க மேல அந்த பொண்ணு வந்து தம் மேல அவங்க இது ஆயிடக்கூடாது, இல்லை தள்ளி விட்டுறக்கூடாதுன்னு அவங்களோட பாதுகாப்புக்கும் இப்படி கை வைக்கிறாங்க.
ஆமா, அப்படி ஏறி வராங்கன்ற போது இப்ப அவங்க என்ன பண்ண முடியும்?
கை வச்ச உடனே ஒருத்தன் என்னன்றான், என்ன நீ வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கலான்னு பாக்குறியான்றாங்க. எனக்கு இதை இது கேட்டதுமே எ-, எவ்வளோ கேவலமா உன்னோட புத்தி இருக்குதுன்னா நீ வந்து இப்படி எல்லாம் பேசுவ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
இப்ப இன்னும் கூட ஒரு தோழர் கூட வந்தா கூட, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தா கூட கணவர் தானேன்ற ஒரு யோசனை இருக்கு.
ஆமா, பெண்கள்னாவே அவங்க கூட ஒரு ஆண் இருக்கான்னா ஒண்ணு கணவனா இருக்கணும், இல்ல தம்பியா இருக்கணும். இப்போ இவனுங்க வந்து சொல்லுவானுங்க ஊர்ல, எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும், அந்த மாதிரியான ஒரு இதுதான்.
எப்படி ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு மனநிலை.
இன்னொன்னு இவனுக்கு வந்து சொல்றாங்க ரெண்டாயிரம் பேரும் மன உளைச்சல். அந்த பொண்ணுக்கு இது எவ்வளவு பெரிய டிராமாவா இருக்கும், அதை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. சொல்லும் போதே என்னன்றானுங்க, அது ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்த்திருக்காங்க, இவங்க வியாபாரத்துக்கு பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த அவங்க ரொம்ப நாளா ஃபாலோ பண்றது நமக்கு தெரியும், இந்த மாதிரி அவங்க அந்த மாதிரியான ப்ரொமோஷனல் வீடியோஸ் பண்றாங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது. அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி தான் அவங்க பண்றாங்க. எதையுமே அவங்க இது வரைக்கும் ப்ராடக்ட் ப்ரொமோஷனு இது பண்றது பண்ற- அந்த மாதிரி எதுக்குமே அதை யூஸ் பண்ணல. அண்ட் இன்னொன்னு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்துட்டு எந்த பொண்ணும் போயிட்டு என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து வீடியோ எடுத்துக்கிறேன், நான் வந்து இன்கம் வேணும் அப்படின்னு எந்த பொண்ணு அப்படி செய்வான்னு எனக்கு தெரியல. அப்புறம் இன்னொன்று அட்ரஸ் பண்ணும்போதே ஒரு மாதிரி அஹ், கேரளா பொண்ணுங்க டைட்ஸ் போடப்போ நான் ஒன்றும் சொல்ல இது சொல்லனா அப்போ நீ சொல்லுவியா, கேரளா பொண்ணு டைட்ஸ் போட்டால் நீ சொல்லுவியா, இல்லை ஒரு ஆக்ட்ரஸ் வந்தால் நாங்கள் எதுவுமே சொல்றது இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நீ சொல்லுவியா? ஒரு பொண்ணு ட்ரெஸ்ஸை கமெண்ட் பண்ணுறது எவ்வளோ கேவலமானதுன்னே இவங்களுக்கு இன்னும் எட்டலை. அண்ட் இவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அது ஒருத்தருடைய உரிமை அப்படின்னோடனே, ஆ சுதந்திரம்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ஒன்றும் கேட்கல போங்க அப்படின்னு சொல்லி ஒரு டோனில் வந்து விரட்டுறானுங்க. வீடியோ எடுக்காதீங்க அப்படின்றானுங்க. அப்புறம் இவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னோடனே, ஓ கம்ப்ளைண்ட் அவன் வந்து கேட்குறான், யார் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறா, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்கன்ட்டு வீடியோவும் எடுக்க விடல. அவங்களுக்கு நான் பாதுகாப்பாக அவங்க அதை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மேபி இவங்க இப்போ வீடியோவும் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து சொன்னாங்கன்னா அந்த பொண்ணு ஏதோ போய் சொ- ஏன்னா அங்கே அவங்க
ஒரு பெண்ணை நம்புவதற்கு வந்து இங்க
சமூகம் வந்து தயாரா இல்லை. ஈவன் ஒண்ணுமே இல்லை, அந்த பொண்ணு சொல்றது என்ன, இந்த மாதிரி ஆஹ், நான் ஏஸ்தட்டிக்காக ஃபோட்டோ எடுக்க போனேன்றது தான். ஆனால் அதையே இவனுங்க வந்து இதெல்லாம் வியாபார நோக்கில் பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸ்க்காக பண்றாங்க, காசு சம்பாதிக்கிறதுக்கு, யூடியூப்ல காசு சம்பாதிக்கிறதுக்கு, இன்ஸ்டால காசு சம்பாதிக்கிறதுக்கு பண்ணாங்கன்ற அளவுக்கு கொச்சையா பேசுறவனுங்க. ஒருவேளை அந்த பொண்ணு வீடியோவும் எடுக்கல அப்படின்னா அந்த பொண்ணு ஏதோ பைத்தியம் முடிச்சிருச்சு, இல்லை வந்து இந்த பொண்ணு வந்து ஃபேம்க்காக இப்படிலாம் சொல்லுதுன்ற அளவுக்கு கொச்சையாகவும் இவனுங்க பேசுவாங்க. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் பொண்ணுங்களுக்கு இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல அவங்க வீடியோ எடுக்கிறதுன்றது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்பதான் இந்த மாதிரி கேவலவான்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தெரியும் வெளியே.
ஏன்னா தொடர்ச்சியா இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பீச்ல ஒரு சம்பவம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க.
ம்.
இந்த டைம்ல என்ன இங்க உட்காந்துருக்கீங்க, அதுவும் ஒரு ஆண் கூட ஏன் உட்காந்துருக்கீங்க அப்படின்ற ஒரு சம்பவம்.
ஆண் ஆ கணவரோடன்னு சொல்லும்போது தான் அது இன்னும் சிக்கலாகும்.
ஆமா, கடைசியில அதுவும் ஃப்ரெண்டு தான்.
ம்.
கடைசியில இப்ப இந்த பூ மார்க்கெட் இஷ்யூ, இப்படி தொடர்ச்சியா எங்க வந்து ஒரு பெண் போனாலும் சரி, அதுவும் ஃப்ரெண்டோட போனாலும் சரி, இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அந்த ஒழுக்க இதெல்லாம் இருக்குல்ல, இவனோட ஒழுக்கம், கலாச்சாரம், இதெல்லாமே பொண்ணு உடம்புல, பொண்ணு எந்த நேரத்துக்கு என்ன பண்ணணும். ஈவன் இப்போ சமீபத்தில் ரோபோ சங்கர் அவர்களுடைய ஒய்ஃப் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பார்த்தேன், என்னன்னா அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு பொம்பளை வந்து பின்னாடி தலையில வந்து பூவை வாரி கொண்டு வந்து அதை அழிக்கிறதுக்காக அவங்க பூவை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
பூ வச்சு பொட்டு வச்சு அழிச்சுக்கிட்டு இருப்பாங்க
எனக்கு அதை பார்த்தோன்னே நான் அந்த இடத்துல எங்கள் அம்மாவை தான் பார்த்தேன். ஏன்னா இதை தான் நீ எங்கள் அம்மாவுக்கும் பண்ணியிருக்க, இதை தானே வழி வழியாக எல்லா பொண்ணுங்களுக்கும் அதான் பண்ணிட்டு இருக்க. அவங்க அழுதுட்டு இருக்காங்க, புருஷன் செத்து போயிட்டான்னு அழுதுட்டு இருக்காங்க. ஸ்டே எனக்கு அதை பார்த்ததும் தோணுன ஒரே விஷயம்னா, அந்த இடத்துல என் அம்மா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணக்காரங்களா இல்லை எவ்வளோ ஃபேமோட ஒருத்தங்க இருந்தாலும் சரி, எந்த ஒரு இப்போ பொலிட்டிக்கலாக அவங்க அவேராக யா என் எங்கே இருந்தாலும் ஒரு பொம்பளைன்னா பொம்பளை, பூவை பிக்கணும்னா பூவை பிப்போம், பொட்டளிக்கணும்னா அழிப்போன்ற மாதிரி சுற்றி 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 நீ எந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு, ஏன்னா நம்ம சொல்லுவோம்ல பொண்ணுங்களுக்கு, நீ வந்து நல்லா வேலை பார்த்துடு, நல்லா சம்பாதிச்சிரு, இல்லை நல்லவனையாக கல்யாணம் பண்ணிக்கோ, ஏதாவது ஒன்று பண்ணி நீ வந்து தப்பிச்சு போயிடு, இந்த சமூகத்தோட இதெல்லாம் உன்னை வந்து எதுவும் பண்ணாது அப்படின்னு நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணுவோம் பொண்ணுங்க கிட்ட.
யாராக இருந்தாலும்.
படிச்சிருமா, ஏதாவது ஒன்று பண்ணி நல்ல வேலை பாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவோம். இப்போ இவங்க நல்ல வசதியாக இருந்தவங்க தான், நல்ல ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்க பெஸ்ட்டாக தான் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்க பெண்ணை கூட கொடை கடைசி வரைக்கும் இவனுங்களோட ஒழுக்கத்தோட சர்க்கிள் இருந்து இவனுங்க விடுறதே கிடையாது.
இப்போ நீங்கள் அந்த பொட்டு மேட்ரு சொன்னீங்க, அதே மாதிரி அவங்க கணவர் இறந்ததுக்கப்புறம் அந்த சுடுகாட்டுக்கு போகும்போது அவங்க காலங்காலமாக அந்த கலையில் டான்ஸ் ஆடுறாங்க.
ம்
அதை பார்த்து நிறையா விமர்சனங்கள் வந்துச்சு. ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் இப்படி ஆடலாமா, அதாவது பெண்கள்னால் சுடுகாட்டுக்கே போக மாட்டாங்க, வீட்டோட திரும்பி வந்துடுவாங்க, இவங்க வந்து சுடுகாட்டுக்கு போகிறாங்க டான்ஸ் ஆடுறாங்க, இதெல்லாம் என்ன கலாச்சார சீர்கேடு அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்.
ஆமாம் ஆமாம், இது வந்து கலாச்சார சீர்கேடு. ஒரு பொண்ணு வந்து எப்படி அழணும், இப்போ புருஷன் செத்துட்டான்னா ஓடி போய் ஒரு ரூம்ல ஒரு முக்கில் உட்காந்து ஒவ்வொன்று அழுகணும், வெள்ளை சேலையை போத்திக்கிட்டு அப்புறம் யாரையுமே பார்க்காம, ஈவன் இன்னும் ஒரு ஒரு படிக்கு மேலே போய் மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டா இவனுங்களுக்கு வந்து குழு குழுன்னு சந்தோஷமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வக்ர புத்தியுடைய ஆண்களை தான் இவனுங்க எல்லாருமே இருக்கிறானுங்க. போய் எப்படி அழுகணும், அந்த பொண்ணுனா இப்படி இதாயிடணும் அப்படின்னு இவனுங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறானுங்கல்ல. இதை தாண்டி ஒரு பெண் வரும்போது இவங்களால அதை எப்படி சொல்றது, இத்தனைக்கும் அது அந்த பொண்ணோட அன்பு தான். அவங்களோட அவன் கணவர், அந்த பொண்ணுக்கு அவங்க கணவர் மேல இருக்கிற பாசத்தை விட உனக்கு ரொம்ப பாசம் இருக்கா? இல்ல இல்ல, உனக்கு நீ வந்து என்ன பண்ணிட்ட ரோபோ சங்கருக்காக இப்ப நீ உட்காந்து கத்துற, ஆடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, புருஷன் செத்துட்டான். அதுவும் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் நானே பார்த்தேன். என்னன்னா, புருஷன் செத்து இது கூட போகல, அதுக்குள்ள வந்து இந்த பொண்ணு அந்த பொம்பளைக்கு ஆட்டத்தை பாரு, வேற யாராவது ஆடி இருக்கலாம், இந்த பொம்பளை ஏன் ஆடுது அப்படின்லாம் கேக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான உறவு எப்படி இருந்துச்சு, அவங்க எந்த மாதிரியான ஹாப்பி மூமெண்ட்ஸ், ஒரு வேளை ரெண்டு பேரும் ஹாப்பியாக டான்ஸ் ஆடி இருந்திருக்கலாம், அவங்களோட ஈவன் இது ரோபோ சங்கரோட லாஸ்ட் விஷா கூட இருந்திருக்கலாம். உனக்கு என்ன தெரியும்?
இல்லை அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, அவங்க டான்ஸரும் கூட.
அதுதான் சொல்றேன், இந்த அதை பற்றியெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாமல் வெளியே இருந்துட்டு ஒருவேளை இது ஒரு ஆண் பண்ணியிருந்தான்னா இந்த சமூக வீடியோ எடுத்து போட்டு சரி நண்பர், ஏன்னா அதே இதில் ஆடின ஆண்கள் எடுத்து வீடியோ போட்டிருந்தானுங்க இந்த மாதிரி அவங்களோட சோகத்தை வந்து ஆண்கள் வெளிக்காட்டு. ஆனா இதே ஒரு பெண்ணுக்கு போடும்போது அவனுங்க சொல்றது என்னன்னா, கணவர் வந்து இது கூட போய் சேர்றதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளை வந்து இப்படி ஆடிட்டா அப்படின்ட்டு சோகமா நான் சொல்ற மாதிரி இருக்கணும், ட்ரெஸ்ஸா நான் சொல்ற மாதிரி இருக்கணும், எல்லாத்தையும் நான் சொல்ற மாதிரி இருக்கணும். ஒருவேளை நீ அதை மீறி வந்துட்டேன்னா உன்னை இந்த மாதிரி தான் அசிங்கப்படுத்துவோம், காசுக்காக நீ பண்ணேன்னு சொல்லிடுவோன்ற இது அப்படியே உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ண தெரியுது. ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் அவனுங்க இதை தான் பண்ணியிருப்பானுங்க, காசுக்காக இந்த பொம்பளை இப்படி தான் பண்ணும் அப்படின்ட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இது தொடருது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் தொடருமான்ற ஒரு பயம் இருக்குல்ல.
அதுவும் அவனுங்க எனக்கு என்னன்னா, இவனுங்க வந்து சொல்லும் போது இவர் வந்து சொல்றாரு, இவங்க வந்து தீக்காவா வானவில் குரூப்பா அப்படிலாம் சொல்லும்போது, வானவில்ன்ற அமைப்புல இருக்காங்களா அப்படிலாம் சொல் ஆமா, அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து எல்லா கட்சிகளும் வேணும், எல்லாருமே வேணும், நாங்க வந்து பிஸ்னஸையே பொம்பளைங்களை நம்பி தான் நடத்துறோம்.
எது அந்த பூ மார்க்கெட் இஷ்யூல
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பொண்ணு நீ வந்து வரப்போற பொண்ணுங்களை மரியாதையா ஒரு ஆடை அப்படின்றது ஒரு பொண்ணோட அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும். இப்போ எனக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்கு, பீரியட்ஸ் அப்போ ஷார்ட்ஸ் கம்ஃபர்டபுளா இருக்குன்னா ஒரு பொண்ணு ஷார்ட்ஸ் தான் போடுவா. உனக்கு இவ்வளவு அக்கறை, உனக்கு வந்து மானம் எல்லாத்தையும் கொண்டு வந்து பொம்பளை உடம்புல வச்சிருக்கிறியே, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஒரு தடவை கூட நான் பப்ளிக் ஸ்பேஸ்ல போய் நான் உச்சா போனதே இல்லைன்னு ஒரு ஆம்பளை சொல்ல சொல்லுங்க. இதே பூ மார்க்கெட்டுக்கு வெளியே இவனுங்க ஒருத்தனா ஒருத்தன் கூடவா பண்ணியிருக்க மாட்டான், போய் அங்கே நின்று நின்றுட்டே வந்து உச்சா போயிருக்க மாட்டானா?
சொல்ல முடியாது.
டெய்லி பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் எந்த பொண்ணும் போயிட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்து பாருங்க பாருங்க ஐயோ ஐயோ என் குடும்பமான போயிடுச்சு, என் பையன் வந்து வெளியே நின்று உச்சா போயிட்டு, அப்படி எந்த பொம்பளையும் எனக்கு தெரிஞ்ச ஒப்பாரி வச்சு நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா எங்களுக்கு புரியுது, ஏதோ ஒரு அவசரம் கட்டுப்படுத்த முடியாமல் இங்கே போறான் அப்படின்ட்டு.
இயற்கை உபாதையங்கள், ம்
ஆனால் உங்களுக்கு அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸில் வெறும் இந்த ரெண்டு கை தெரியுது, இந்த ரெண்டு கை அதில் போட்டிருக்க டேட்டுவை பார்த்தோன்னே உனக்கு வந்து மூடு ஏறி போய் நீ வந்து என்ன பண்ணி ஏதோ பண்ணிடுவோமோ ஏதோ பண்ணிடுவோமோன்ற பதட்டத்தில் மற்றவன் ஏதாவது பண்ணிடுவானோ ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமான்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறேன்னா பிரச்சனை யார்கிட்ட அப்படின்றத பார்க்குறவங்க புரிஞ்சுக்கணும். ஈவன் இந்த வீடியோஸ்க்கு கீழேயுமே கமெண்ட் பண்ணுறவனை பார்த்தா எனக்கு பதட்டமாக இருக்குது. ஏன்னா அவனுங்க எல்லாருமே என்ன சொல்கிறானுங்கன்னா, பூ மார்க்கெட் ஊழியர்களை கூட நாங்கள் எப்போவுமே பூ மார்க்கெட் ஊழியர்களுக்கு எதிராக இல்லை, இந்த ஒரு மன இது இருக்கு இல்லையா, மனநிலை இருக்குல்ல,
அந்த பிற்போக்கான எண்ணத்துக்கு தான் நாங்கள் பேசுகிறோமே தவிர பூ மார்க்கெட்டுக்கு இல்லை.
தவிர அவங்களுக்கு எதிரானவங்க இல்லை. ஆனால் அவனுங்க அதை சொல்லிட்டு இருக்கானுங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து பூ மார்க்கெட் ஊழியர்கள் கூட ஒன்றிணைவோம். நீ நில்லுப்பா, தாராளமாக நில்லு, நாளைக்கு அதுதான் நாளைக்கு வந்து உன் தங்கச்சி அங்கே போகும் சரியா, ஏதோ ஒரு சிக்கல்ல ஏதோ ஒரு பிரச்சனையில உன் தங்கச்சியோ உன் அம்மாவையோ அந்த பொண்ணோட இடத்துல வச்சு பாரு, இந்த மாதிரி அவங்க இப்படி ட்ரெஸ் போட்டு போகிறாங்க இல்லை ஏதாவது ஒரு இதில் போகும்போது எவனாவது ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணானா உனக்கு எப்படி இருக்கும்?
ஆனால் எதுக்காண்டி நிற்கிறேன்றது இருக்குல்ல.
நீ வந்து அப்போ நீ அதை எதுவுமே சொல்ல மாட்டே. அதுலேயும் ஒரு சிலர் இருக்கானுங்க, என் பொண்ணுல இப்படி ட்ரெஸ் போட்டுலாம் நான் அனுமதிக்க மாட்டேன். மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேனே, இந்த இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது நமக்கு தெரியறது என்னன்னா, இவனுங்களோட மொத்த விஷயங்களையும் கொண்டு வந்து அந்த பொம்பளை உடம்புல வைக்கிற பழக்கம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கூட இவங்களுக்கு வந்து அது முடிகிற மாதிரி இல்லை. ஆனால் என்ன கேட்டால் இந்த பொண்ணு வந்து ஒரு பிரேவான விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சட்ட ரீதியாக போகிறதுக்கு பெண்களுக்கு இங்கே ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா நம்ம போயிட்டு சும்மா ஒரு ரொம்ப சீரியஸாக பிரச்சனை, புருஷன் அடிச்சிட்டான், வீட்டில் பிரச்சனைன்னு போய் நிற்கிற பொண்ணுங்களுக்கே இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து என்ன பண்ணும் நமக்கு தெரியும். திருப்பி அந்த பொண்ணையே தான் விக்டிம் ப்ளேம் பண்ணும். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை என்னை எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் எனக்கு பிடிச்சத எனக்கு பிடித்த உடையில, சரியான உடையில, ஏன்னா அவன் சொல்லும் போது சொல்கிறான் டீசெண்டாக ட்ரெஸ், இதுக்கு மேலே எப்படி டீசெண்டாக போடணும்னு எனக்கு தெரியல. இவனை மாதிரி பனியனை காட்டிட்டு சுற்றணுமா இல்லை நெஞ்சை காமிச்சிட்டு சுற்றணுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவன் வந்து ஒரு பெண்ணை வந்து குறிச்சு இப்படி வந்து பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை காசுக்காக இப்படி பண்ணுறதா இருக்கிறது, இது இவனுங்க இப்படியெல்லாம் பேசுவானுங்கன்னு இந்த பொண்ணுக்கு தெரியாமலாம் இல்லை, தெரியும். தெரிஞ்சும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு எனக்கு நடந்துருச்சு, நான் அட்வொகேட்டுன்னு சொன்னதுக்கப்புறமா என்னை இவ்வளோ கேவலமாக இவனுங்க வந்து இப்படி பேசுகிறாங்க, நாளைக்கு என்னை விடவும் பேச இயலாத, என்னால் சத்தம் போட முடியாது, என்னால் வாய்ஸ் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா நான் இப்போ வாய் இப்போ இந்த பொண்ணுக்கு ஒரு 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 அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால வெளியே சொல்ல முடியுது எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருக்கு
ஒரு சொசைட்டியே ஃபேஸ் பண்ணாத ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு போகுது, எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க?
போகுது. அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒரு டுவெல்த் வரைக்கும் படிச்சிருக்க ஒரு பொண்ணு, காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிற பொண்ணு அந்த பக்கமாக போகுது, பூ வாங்க போகுதுன்னா, அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு போகுதுன்னா, இதே மாதிரி பதினஞ்சு பேர் வந்து நின்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அப்போது இந்த பொண்ணு வந்து மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, உனக்கு என்ன நடந்தாலும் நீ வெளியே வந்து சொல்லு, இந்த சொசைட்டி உன்னை என்ன வேணால் சொல்லிட்டு போகுது, ஆனால் தப்பு அப்படின்னா எவன் பண்ணாலும் எந்த இடத்துல பண்ணாலும் அது பதினஞ்சு பேரோ முப்பது பேரோ ஒருத்தனோ எவன் பண்ணாலும் வெளியே வந்து சொல்லு அப்படின்றதுக்கு இந்த பொண்ணு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக தான் வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் அந்த பீச்சில் இருந்த அக்காவும் சரி, அவங்களுமே ஒரு நல்ல எக்ஸாம்பிள் தான் அந்த சொசைட்டியில். எவனை பார்த்து பயப்படாது, எவனாவது உன் ட்ரெஸ் இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னான்னா திருப்பி கேளு, நீ உச்சா போயிட்டு திரிஞ்சில்ல, நீ உன் பனியனு காமிச்சு சுத்துறீல, எனக்கு வந்து உன்னோட இப்போ உன்னோட கால்களை பார்த்தா எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்காதா, இப்போ இதெல்லாமே இருக்குது. ஆனால் எங்கே எங்களுக்கு வந்து செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குது. யாருடைய கன்சென்ட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆடை குறித்தோ அந்த நபரை குறித்தோ எதுவும் எதையுமே சொல்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான அனுமதியுமே கிடையாது. நமக்கு எந்த விதமான நம்ம வந்து அதை இதாக எடுத்துக்க கூடாது, கிராண்டட் ஃபார் கிராண்டட்னு சொல்லி ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு பொண்ணுக்கு சொல்கிற ஒரு பாடமாக தான் நான் இந்த இஷ்யூ பார்க்குறேன்.
ஓகே, இப்போ இந்த இஷ்யூக்கு வந்து கேஸ் கொடுத்துருக்காங்களா, ஃபைல் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், அந்த பொண்ணு வந்து போயிருக்காங்க, லாயர்ஸ் கூட இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ண வந்திருக்கோன்ற மாதிரி தான் அவங்களோட சுற்றி லாயர்ஸ் கூட நின்று தான் அவங்க வந்து பேட்டியாக கொடுத்துருக்காங்க. உறுதியாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. அதுக்கு தான் அவங்க சைட்லேருந்து விளக்கம் கொடுக்கும்போது காசுக்காக பண்ணிட்டாங்க, காசுக்காக பண்ணிட்டாங்க. ஒரு பொண்ணு கடைசியில் எங்கே கொண்டு வந்துக்கணும்னா கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, இல்லைனா வந்து ஃபினான்ஷியலாக அவங்க இது பண்ணுறதுக்காக எங்களை யூஸ் பண்ணிட்டாங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறேன். என்ன நீ கேவலமாக பேசலாம்னா அந்த பொண்ணு ஏன் பண்ண போகுது? ஸோ அதனால தான் எனக்கு இது ஒரு நல்ல விஷயமா இந்த பொண்ணு வந்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வேறு யாருக்கு என்ன நடந்தாலுமே விமன் அவங்களோட தைரியத்தோட திருநங்கையோ திரு திருநம்பியோ இல்லை பெண்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல்னா வெளியே வந்து சொல்லணும் ஃபஸ்ட்டு. இது மாதிரி எவன் பேசினாலும் தைரியமாக வந்து சொல்லணும் அப்படின்றது தான் எனக்கு இந்த இஷ்யூவில் இதாச்சு.
ஓகே தோழர், தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ தான் கேஸ் வேறு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் பல திருப்பங்கள் வரலாம்.
ம்
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.